ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணாதிபதே நம. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
Sir, wireless message. Gandhi market ஒரு கும்பல் கொள்ளையடிச்சிட்டு இருக்கான்.
அப்படியா? ரைட்,
மச்சி போதுமா?
மூடு, பட்டி மூடு, மூடுறா, பட்டி மூடுறா.
நல்லா இருக்கு, அதான் நீ வாய மூடு.
சார்,
போலாமா? Very bad.
நைனா கோதண்டம்,
உட்காருங்க அண்ணாத்த.
ஏன் அதை இவரு சொல்ல மாட்டாரா?
புதுசா வந்திருக்கிறாரு.
New appointment. அண்ணனை பத்தி எடுத்து விடு.
அண்ணன் டி ஜனார்த்தனம் மரியாதையா டிஜேன்னு கூப்பிடுவாங்க.
பேட்டை,
வட சென்னை அண்ணாத்த கோட்டை.
தொழில்,
அரசாங்க சாராயத்துல அண்ணன் சாராயத்தை கலக்கிறது.
செல்வாக்கு.
அண்ணன் சர்வீஸ்ல 5 இன்ஸ்பெக்டருங்க வந்து போயிருக்கிறாங்க. அண்ணன் ஸ்டடி.
வணக்கம் அண்ணாத்த. சாதாரணமா இந்த ஸ்டேஷனுக்கு வர இன்ஸ்பெக்டருங்க டியூட்டில ஜாயின் பண்ண உன்னை என் வீட்டாண்ட வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு போறதான் வாய்க்கும். நீ வரலன்னா கோச்சுக்கல, நீ தனி டைப். Okay right. நீ ரொம்ப ஸ்டிப்பா நிக்கிற, யங் பிளட். Okay right. அதெல்லாம் பப்ளிக்ல ஃபார்வர்ட்ல ஓனா. உன் தொழிலுக்கு என் தொழிலுக்கு நிறைய சம்பந்தம் உண்டு, அட்ஜஸ்ட்மெண்ட் ஒண்ணு. நைனா சின்ன வயசுல ப்ரொமோஷன் வாங்காம பொட்டுன்னு போயிட்டேன்னா யாருக்கு பெனிஃபிட்? கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம். நம்ம குழந்தைங்க லாக்க போய் பார்த்தது இல்லை, உன் புண்ணியத்துல இன்னைக்கு ஒரு தடவை பார்த்துட்டாங்க. எனக்கு ஃபீலிங்கே கிடையாது, நான் அதிகமா பேச மாட்டேன். நீயே லாக்கப்பை திறந்து குழந்தைங்களை ரிலீஸ் பண்ணிடுறியா? கஷ்டமா தான் விட்டுட்டு நானே போய் லாக்கப்பை திறந்துக்கிறேன். சாவி சென்றுகிட்டே இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். No botheration. Okay right. Naina Govindasamy.
Sir,
வந்துட்டேன்டா. கூவாதடா டேய், கூவாத. சும்மாடா டேய், வந்துட்டேன்ல நானு. புது நைனா, கையில லாத்தி, உடம்புல காக்கி, இடுப்புல துப்பாக்கி, உதவிக்கு காக்கி சட்டை கூட்டம், இது உன் கோட்டை. இதெல்லாம் இல்லாம நம்ம பேட்டையில சிங்கிளா வந்து என்ன மீட் பண்ணா நீ ஆம்பளை, உனக்கு நான் surrender. Okay right?
Okay right. DJ, கையில லாட்டி இல்ல, இடுப்புல துப்பாக்கி இல்ல, உடம்புல காக்கி இல்ல, உதவிக்கு காக்கி சட்டை கூட்டம் இல்ல.
எதுவுமே இல்லாம நீ வந்திருக்கிறது டிஜே கோட்டைக்குள்ள. இனிமே நீயும் இல்ல. Okay right? Stop. இது private matter, 1 for 1. Okay right?
படம் ஆமா இருந்துச்சுடா. என்னது?
ஹலோ கலர் வண்டியை நிறுத்துறா. ரிவர்ஸ் பண்ணு, ரிவர்ஸ் பண்ணு. எனக்கு ப்ளூ, எனக்கு ப்ளூ.
அலையாதீங்கடா.
ஏய் நீ கம்முடா, உனக்கு என்னடா தெரியும்? ஹலோ
மச்சி வேணாம் மச்சி, உன் வாலை கொஞ்சம் சுருட்டி வச்சுக்கோ. கையில புக்கு, முகத்துல கிக்கு, காலேஜ் கேர்ள்ஸ் you want love
மாதிரிடா புக்குடா.
கைய விடுடா பொறுக்கி, கைய விடு, கைய விடு, கைய விடு ராஸ்கல்.
ஆவாசம் வாடி, ஏய் வாடி, ஏய் வாடி, ஏய் மச்சி, இவங்களுக்கெல்லாம் தலைவி போல இருக்கு மச்சி.
இது ஸ்பெஷல் ஐட்டம்டா.
இதுக்கு என்ன
ரேட் அப்புறம் பேசுவோம், முதல்ல உங்க ஃபேட்ட முடிவு பண்ணிடலாம்.
ஐயோ செருப்புல அடிக்காதா? ஏமா உனக்கு என்ன?
ஏய் வாடி போலாம்.
ஐயோ ஏமா நிறுத்துமா, அடிக்காதம்மா, பாவமா பாவமா.
பேர் என்ன?
என் பேரா சார்?
இந்தாமா, ரொம்ப பக்கத்துல போகாத, இன்ஸ்பெக்டர் எலசு.
உன் பேர் என்ன?
வித்யா.
என்ன படிச்சிருக்க?
எம்ஏ தத்துவம்.
தத்துவம் படிச்சா செருப்பால் அடிக்க சொல்லுதோ?
தத்துவத்தால தான் அடிக்கணும்னு நினைச்சேன். இந்த தடியன்களுக்கு புரியுதோ இல்லையோன்னு தான் செருப்பால் அடிச்சேன்.
நீ என்ன பெரிய பொம்பளை பிஸ்தாவா?
இல்ல பிஸ்தா பொம்பளை. பின்ன என்ன சார், சும்மா என்னையே மடக்கி மடக்கி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களே, அவனுங்களை ஏதாவது கேட்டீங்களா சார்?
என்னையா பண்ணீங்க?
சார்
சொல்லுங்களேண்டா, பிளாட்ஃபார்ம் பொறுக்கீங்களா?
மரியாதை.
இவங்களுக்கு மரியாதை வேற. Family Girls-அ பார்த்து ரேட்டு கேட்டானுங்க சார்.
ரேட் எல்லாம் ஒண்ணு கேட்கல சார்.
கோடம்பாக்கத்துக்கு ரூட் கேட்டேன் சார்.
சார் அந்த லட்டி இப்படி கொடுங்க சார். 4 தட்டு தட்டினாதான் உண்மையை கக்குவானுங்க. அப்படியே பிளேட்டை மாத்திட்டானுங்க
அவங்க பிளேட்டை மாத்துறது இருக்கட்டும், நீ உண்மையை சொல்றேங்கிறதுக்கு யார் சாட்சி?
சார்.
நீ செருப்பால் அடிச்சதுக்கு நான் சாட்சி. என் கண்ணால பார்த்தேன். சாதாரண பிரேம்குமார் இல்ல, இன்ஸ்பெக்டர் பிரேம்குமார்.
சாட்சி இல்லாதனால அவனுக்கு யோகியனுங்க. நீங்க கண்ணால பார்த்ததுனால நான் குற்றவாளியா? நல்லா இருக்கு சார்.
சோ, அதெல்லாம் நீ பேச தேவையில்லை. நீ செருப்பால் அடிச்சியா இல்லையா?
அடிச்சேன்.
அது தப்பா இல்லையா?
அவனுங்க செஞ்ச தப்புக்கு தான் தண்டனை கொடுத்தேன்.
நீ யார் தண்டனை கொடுக்கறதுக்கு? நீ ஏமா சட்டத்தை கையில எடுத்துக்கிற? இங்கெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சார்.
ஷோ, நீ எத்தனை தப்பு பண்ணிருக்க தெரியுமா? செருப்பால் அடிச்சது, தகாத முறையில திட்டினது, பப்ளிக் நியூசன்ஸா இருந்தது. இதுக்கெல்லாம் சேர்த்து குறைஞ்சது 6 மாசம் உள்ள தள்ளலாம். தள்ளட்டுமா? எம்ஏ தத்துவம்.
ஐயோ வேணாம் சார், பாவம் சார், விட்டுருங்க சார். ஆமா சார்,
கூட பிறந்த அக்காவா நினைச்சு மன்னிச்சிடுறோம், அவங்கள விட்டுருங்க சார்.
செருப்பால் அடி வாங்கிட்டு சிபாரிசு வேறயா? உங்களுக்கெல்லாம் வேணும்யா. வாங்க.
இத பாருமா, பொம்பளையாச்சேன்னு பாக்குறேன், இல்லைன்னா புடிச்சு உள்ள தள்ளிடுவேன். இனிமேலாவது ஒழுங்காரு போ.
ரொம்ப நன்றி சார், நான் போயிட்டு வரேன்.
போறேன்னு சொல்லு.
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது சார், நான் திரும்பி வருவேன்.
வர்க்கத்தின் ஒப்பற்ற தலைவன் அஞ்சானஞ்சன் பிரபாகர், பாட்டாளி வர்க்கத்தின் தாய் தலைவன், முதலாளி வர்க்கத்தின் சிம்ம சொப்பனம் அண்ணன் பிரபாகரன், தொழிலாளர் நல அமைச்சர்.
வணக்கம். சாதாரணமாக தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாம் ஆரம்ப காலத்திலே கால்நடையாக வருவார்கள். பிறகு சைக்கிள், ஸ்கூட்டர், கார் இப்படி படிப்படியாக உயர்ந்து சின்ன வீடும் பெரிய வீடுமாக தங்களுடைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்வார்கள். ஆனால் பிரபாகரன் மட்டும் அதற்கு விதிவிலக்காகவே இருக்கிறார். ஆரம்ப காலத்திலே நான் சந்தித்த அதே பிரபாகரனைத்தான் இப்போதும் பார்க்கிறேன். இன்னும் அவர் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். பிரபாகரனின் 33வது பிறந்த நாளான இன்று உங்கள் அன்பின் காணிக்கையான இந்த 7 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை நான் அவரிடம் வழங்குவதில் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
வணக்கம். என் மேல இருக்கிற அன்பு காரணமா நீங்கெல்லாம் சேர்ந்து என்னோட பிறந்த நாளை கொண்டாடி இந்த 7 லட்சம் ரூபாய் நிதி எனக்கு கொடுத்துருக்கீங்க. இந்த நிதியை எனக்கு கொடுக்கறது மூலமா என்ன உங்களிருந்து பிரிச்சு கிட்டத்தட்ட என்ன ஒரு முதலாளியாவே ஆக்கிட்டீங்க. அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஏன்னா நான் எப்பவுமே உங்கள ஒருத்தன், சாகிற வரைக்கும் உங்கள ஒருத்தனா உழைக்கும் வர்க்கமாவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால இந்த 7 லட்சம் ரூபாய் நிதியை வச்சு அரசாங்க உதவியோட ஒரு தொழிற்சாலை ஆரம்பிச்சா வேலை இல்லாத பலருக்கு வேலை கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்வாங்க. இந்த நிதியை நான் அவர்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
அண்ணன் பிரபாகர், அண்ணன் பிரபாகர், அண்ணன் பிரபாகர், அண்ணன் பிரபாகர்.